நடிகர் ROBO SHANKAR உடல்நலக்குறைவால் இறந்து பலருக்கும் அதிர்ச்சியை தந்திருக்கு. இந்த செய்தி மக்கள் மனதில் ரொம்ப ஒரு கஷ்டத்தையும் உருவாக்கியிருக்கு. இவருக்கு 46 வயசு தான் ஆகுது. இவர் நிறைய காமெடி எல்லாம் பண்ணியிருக்காரு. விஜய் டிவில நிறைய காமெடி ஷோலாம் ஆக்ட் பண்ணியிருக்காரு. பல விதமான மிமிக்ரிகள் எல்லாம் பண்ணி மக்கள் மனதில் இடம் பிடிச்சிருக்காரு. இவர் பல படங்கள்ல நடிச்சிருக்காரு. ஒரு காமெடி ஆக்டரா பல படங்கள்ல நடிச்சிருக்காரு. விசுவாசம், மாரி அது போன்ற படங்கள் எல்லாம் இவர் காமெடி ஆக்டரா நடிச்சிருக்காரு. ரீசெண்டா கூட சன் டிவில டாப்பு குக்கு டூப்பு குக்குல ரியாலிட்டி காமெடி ஷோல ஆக்ட் பண்ணிட்டு இருந்தாரு. அந்த ஷோல கூட எவிட்டாயி போகும்போது கூட எல்லாரையும் சிரிக்க வச்சுட்டு மக்கள் மனதுல ஒரு பெரிய சந்தோஷத்தை தான் கொடுத்துட்டு போயிருக்காரு. ROBO SHANKARுக்கு வந்து மஞ்சள் காமால நோயால் பாதிக்கப்பட்டிருந்தாரு. கடந்த ஆண்டுகள்ல அவருடைய உடல்நிலை வந்து ரொம்ப மெலிதாகவும் காணப்பட்டது. அதனால ஒரு ஷூட்டிங்ல அவர் ஷூட் பண்ணிட்டு இருக்கும்போது மயங்கி கீழே விழுந்துட்டாரு. அவருக்கு ஹாஸ்பிட்டல்ல கூட்டிட்டு போகும்போது அவருக்கு அதிகமான மஞ்சள் காமால நோய் இருக்கு அப்படின்னு கண்டுபிடிச்சாங்க. அது மட்டும் இல்லாம அவர் நிறைய குடிப்பாரு, நிறைய போதைப் பொருட்கள் எல்லாம் எடுத்துப்பாருன்னு அவரே எல்லார் பேட்டியிலும் சொல்லியிருக்காரு. இந்த மஞ்சள் காமால நோயிலிருந்து அவர் ரொம்பவும் மெலிந்து போயிட்டாரு. அவங்களோட ஒய்ஃப் தான் அவங்கள காப்பாத்தி பெரிய பெரிய ஹாஸ்பிட்டலுக்கெல்லாம் கூட்டிட்டு போய் அவரை காப்பாத்துனதே அவங்களோட மனைவி தான் அப்படின்னு அவர் சொல்லியிருக்காரு. அவருடைய மனைவி எனக்கு எல்லாமே இவர் மட்டும்தான் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. எல்லா ஷோலையும் அவரை வந்து பெருமைப்படுத்திருக்காங்க. ROBO SHANKARும் அவங்கள வந்து ரொம்ப பெருமைப்படுத்திருக்காரு. ROBO SHANKAR வந்து அடக்க பண்ண போற நேரத்துல வந்து அவங்க வந்து டான்ஸ் ஆடி இருக்காங்க. அதை வந்து எல்லாருமே ஒரு பெரிய குற்றவாளியா தான் பேசியிருக்காங்க. நிறைய பேர் அது ஒரு தப்பு, அது எப்படி ஒரு பொண்ணு வந்து டான்ஸ் ஆடலாம், கணவர் இறந்ததை கூட நினைக்காம அவங்க வந்து டான்ஸ் ஆடுறாங்களே, நிறைய பேர் அவங்கள விமர்சனம் பண்ணாங்க. ஆனா என்னை பொறுத்த வரைக்கும் சரி, எல்லாரும் பொறுத்த வரைக்கும் அதுக்கு வந்து எந்த ஒரு தப்பும் இல்லை. அதுல என்ன தவறு இருக்கு? அவங்க வந்து ஒரு நடனத்துல தான் அவங்க சந்திச்சுக்கிட்டாங்க. அந்த டான்ஸ் பிராக்டிஸ் பண்ணும் போது தான் அவங்கள பார்த்து அவங்க லவ் பண்ணி கல்யாணமே பண்ணிக்கிட்டாங்க. ஸோ அதனால என்னோட கணவரை வந்து நான் வந்து டான்ஸ் ஆடி தான் அனுப்புவேன் அப்படின்னு சொல்லி அவங்க டான்ஸ் ஆடி இருக்காங்க. இதை வந்து நிறைய பேர் தவறு, இது எப்படி ஒரு பொம்பளை பொண்ணு ஆடலாமா அப்படின்லாம் பேசியிருக்காங்க. என்னை பொறுத்த வரைக்கும் அது தவறே கிடையாது, எல்லாமே கரெக்ட் தான். ஒருத்தவங்களுடைய எமோஷனல் வந்து இந்த மாதிரி தான் இருக்கணும், அந்த மாதிரி தான் இருக்கணும்னு யாருமே சொல்லாதீங்க. ஏன்னா ஒவ்வொருத்தவங்களுடைய எமோஷனல் வந்து வேற மாதிரி கூட மாறும். அவங்க ஹஸ்பண்ட் இறந்துட்டாரு, அப்புறம் எப்படி இவங்க டான்ஸ் ஆடலாம் அப்படின்னு நிறைய பேர் இவங்களை விமர்சனம் பண்ணிக்கிட்டு தான் இருக்காங்க. அதுக்கு சப்போர்ட் பண்ற மாதிரி நிறைய பேர் இவங்களுக்கு சப்போர்ட்டும் பண்ணிட்டு இருக்காங்க. ROBO SHANKARோட மகளான இந்திராஜா வந்து ஒரு இன்ஸ்டாகிராம்ல போஸ்ட் பண்ணியிருக்காங்க. அதுல என்ன இருக்குன்னா, அப்பா நீங்க எங்களை விட்டு போனது ரொம்ப கஷ்டமா இருக்கு, நீங்க விட்டு போய் 3 நாள் ஆகுது, இருந்தாலும் எனக்கு இந்த உலகத்தை மறந்து நான் உங்களையே தான் நினைச்சுக்கிட்டு இருக்கேன், என்னை அதிகமா சிரிக்க வச்சதோ நீங்க தான், இப்ப என்னை அதிகமா அழ வைக்கிறதோ நீங்க தான்ப்பா அப்படின்னு ரொம்ப எமோஷனலா போஸ்ட் பண்ணியிருக்காங்க. நீ மேல போயிட்டு ரொம்ப சந்தோஷமா தான்ப்பா இருப்ப, உங்க ஃப்ரெண்ட்ஸ் கூட ரொம்ப சந்தோஷமா தான் இருப்ப அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாம நீங்க சொல்லி கொடுத்த மாதிரி விமர்சனங்களெல்லாம் நான் கடந்து நல்ல பேர் எடுத்து கண்டிப்பா நல்லா வாழுவேன்ப்பா அப்படின்னு ஒரு எமோஷனலா பேசியும் பேசியிருக்காங்க. நீங்க இல்லாம நான் எப்படிப்பா இருக்க போறேன் அப்படின்னு அவங்க ரொம்ப எமோஷனலா பேசியிருக்காங்க. ஸோ மக்களை, ROBO SHANKAR அவர்களை நீங்க எந்த அளவுக்கு மிஸ் பண்றீங்க அப்படின்னு கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. அவங்களோட ஃபேமிலிக்கு நீங்க எந்த அளவுக்கு சப்போர்ட் பண்றீங்கன்னு கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. அவங்க அந்த இடத்துல நடனம் ஆடுறது கரெக்டா தப்பான்னு உங்களுடைய கருத்துக்களும் கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. நன்றி.